வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். புனித ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி இஸ்லாமிய பெருமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் சமத்துவ மற்றும் ஜனநாயக கொள்கைகளை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படை சார்பில் வளமான இந்தியா பாதுகாப்பான இந்தியா என்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இன்று கன்னியாகுமரியில் நிறைவடைகிறது. உத்தரப்பிரதேசத்தில் 582 கீழமை நீதிமன்ற நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். புனித ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி இஸ்லாமிய பெருமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். அவர் இன்று சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நம்பிக்கை, நல்லிணக்கம், அன்புடைமை ஆகியவற்றை ஊக்குவிக்கும் திருநாளாக புனித ரமலான் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். புனித ரமலான் பண்டிகையையொட்டி இஸ்லாமியர்கள் இன்று சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் சமத்துவ மற்றும் ஜனநாயக கொள்கைகளை நிறைவேற்றுவதில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மகாராஷ்டிரா மாநிலம் நாக்பூரில் உள்ள தீக்ஷ பூமியில் புத்தர் கோவிலில் மெழுகுவர்த்தி ஏந்தி வழிபட்டதை தமது சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ள திரு எல் முருகன், நம் ஒவ்வொருவரின் கண்ணியத்தையும் மேன்மையையும் கருத்தில் கொண்டு டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அரசியல் சாசனத்தை எழுதியதாக குறிப்பிட்டுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படை சார்பில் வளமான இந்தியா பாதுகாப்பான இந்தியா என்ற கடலோர விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இம்மாதம் 7ஆம் தேதி மேற்கு வங்கத்தில் தொடங்கி கன்னியாகுமரியில் இன்று நிறைவடைகிறது. கடலோர பாதுகாப்பு, போதைப்பொருள் மற்றும் ஆள்கடத்தலை தடுப்பது, பெண் கல்வி உள்ளிட்டவை குறித்த விழிப்புணர்வை இப்பேரணியின் மூலம் ஏற்படுத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படை சார்பில் இந்தியாவில் கடலோர பாதுகாப்பு மற்றும் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தல், ஆள் கடத்தல், ஆயுத கடத்தல் போன்றவற்றை தடுப்பது மற்றும் பெண் கல்வி குறித்த கடலோர மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் சைக்கிள் பயணம் கடந்த மார்ச் 7ஆம் தேதி மேற்கு வங்க மாநிலம் பக்காளி கடல் பகுதியிலிருந்து தொடங்கியது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா இப்பேரணியை துவக்கி வைத்தார். 8 பெண்கள் உட்பட 57 பேர் இந்த குழுவில் பங்கேற்றுள்ளனர். சைக்கிள் பயணம் மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, தமிழ்நாட்டில் ராமநாதபுரம், தூத்துக்குடி வழியாக இன்று மாலை கன்னியாகுமரியில் இந்த பேரணி நிறைவடைகிறது. இதேபோன்று மற்றொரு மத்திய தொழில் பாதுகாப்பு படையினரின் மேற்கு கடற்கரை மாநிலங்கள் வழியாக விழிப்புணர்வு சைக்கிள் பயணம் மேற்கொண்டனர். மும்பை, கர்நாடகா, கேரளா வழியாக கன்னியாகுமரியில் இன்று மாலை பேரணி நிறைவடைய உள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
கிராமப்புற இளைஞர்கள் புத்தாக்க தொழில்களில் ஈடுபட முன்வர வேண்டும் என்று மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி வலியுறுத்தியுள்ளார். ஹைதராபாத்தில் இன்று வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொழில் முனைவோர் அலுவலகத்தை திறந்து வைத்து பேசிய அவர், பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு இளைஞர்கள் புதிய தொழில்களை தொடங்குவதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருவதாக கூறினார்.
இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்கித் தருவதற்கான நடவடிக்கைகளை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக குறிப்பிட்ட அவர், 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை எட்டுவதற்கு அனைவரின் ஒத்துழைப்பும் தேவை என்று அவர் குறிப்பிட்டார். தற்போது தொடங்கப்பட்டுள்ள வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான தொழில் முனைவோர் அலுவலகம் மூலம் இளையோர்களுக்கான உதவிகள் மட்டுமன்றி பயிற்சி, விழிப்புணர்வு பணி போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட இருப்பதாகவும் திரு கிஷன் ரெட்டி தெரிவித்தார். பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் கீழ் பஞ்சாப் மாநிலத்தில் கடந்த 4 ஆண்டுகளில் 618 மீனவ குடும்பங்களுக்கு 30 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அம்மாநில மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. நீலப் புரட்சியை ஏற்படுத்தும் நோக்கில் கொண்டுவரப்பட்டுள்ள இந்த திட்டத்தின் கீழ் 1,81,000 டன் நன்னீர் மீன்கள் பிடிக்கப்பட்டு சந்தைப்படுத்தப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீன்வளத்தை மேம்படுத்துவதற்காக தனியார் மற்றும் பஞ்சாயத்துகள் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள குளங்களுக்கு 43,900 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் அம்மாநில அரசு தெரிவித்துள்ளது. மீனவர்களுக்கு புதிய தொழில்நுட்பங்களை கற்றுத்தரும் நோக்கில் கருத்தரங்குகள் நடத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் மீன்வள மேம்பாட்டுத் திட்டத்தின் சிறப்பான செயல்பாடுகள் காரணமாக நன்னீர் இறால் உற்பத்தி கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் இதற்கென 1000 ஏக்கர் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் பஞ்சாப் அரசு கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6,626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பூகம்பத்தால் பாதிக்கப்பட்டுள்ள மியான்மருக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பப்பட்ட தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் யூ ஹ்லா தீன் புத்த மடாலயத்தில் மீட்புப் பணிகளை தொடங்கியிருப்பதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இப்பகுதியில் 170க்கும் மேற்பட்ட புத்த துறவிகள் இடர்பாடுகளுக்குள் சிக்கியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்திய படையினர் மருத்துவமனைகளுக்கு சென்று தேவையான மருத்துவ உதவிகளை நாளை முதல் வழங்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆபரேஷன் பிரம்மா திட்டத்தின் கீழ் மியான்மர் சென்றுள்ள இந்திய பேரிடர் மீட்புப் படையினர் ஸ்கைவில்லா பகுதிக்கு சென்றுள்ளதாகவும் அப்பகுதியில் 11 மாடிகள் கொண்ட 4 கட்டிடங்கள் பூகம்பத்தால் இடிந்து விழுந்துள்ளதாகவும் வெளியுறவு அமைச்சகம் கூறியுள்ளது. பேரிடர் மீட்புப் படையினர் கொண்டு சென்றுள்ள நிவாரண உதவிப் பொருட்களை அங்குள்ள அரசு அதிகாரிகளிடம் ஒப்படைப்பார்கள் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் 582 கீழமை நீதிமன்ற நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கான உத்தரவை பிறப்பித்துள்ள உயர்நீதிமன்ற இணை பதிவாளர் திரு சதீஷ்குமார் புஷ்கர், இது வழக்கமான ஆண்டு பணியிட மாற்றம் என்று கூறியுள்ளார். 236 கூடுதல் மாவட்ட நீதிபதிகளும் 346 சிவில் நீதிபதிகளின் பணியிட மாற்றத்திற்கும் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும், உடனடியாக புதிய இடங்களில் அவர்கள் பொறுப்புகளை ஏற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் தண்டேவாடா மாவட்டத்தில் இன்று அதிகாலை முதல் பாதுகாப்புப் படையினர் மாவோயிஸ்ட் தீவிரவாதிகளை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்புப் படையினரை நோக்கி தாக்குதல் நடத்திய மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் மீது பதில் தாக்குதல் நடத்தியபோது பெண் மாவோயிஸ்ட் ஒருவர் கொல்லப்பட்டார். அந்த பெண்ணின் உடலை கைப்பற்றியதுடன் அவர் வைத்திருந்த துப்பாக்கி மற்றும் வெடிபொருட்களையும் பாதுகாப்புப் படையினர் கைப்பற்றியுள்ளனர். அங்கு தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடைபெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தமிழகத்தின் நீலகிரி மாவட்டத்தில் கோடை சீசன் தொடங்கியுள்ளதை அடுத்து உதகை தாவரவியல் பூங்கா உள்ளிட்ட 7 முக்கிய சுற்றுலா தலங்களில் நாளை முதல் 3 மாதங்களுக்கு சினிமா படப்பிடிப்பு நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. சுற்றுலாப் பயணிகள் அதிக அளவில் வருகை தருவதால் அவர்கள் சிரமமின்றி பூங்காக்களை பார்வையிட ஏதுவாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தோட்டக்கலைத்துறை தெரிவித்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தாய்லாந்தில் பூகம்பத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்குள் அத்துமீறி செல்ல முயன்ற சீனாவைச் சேர்ந்த 4 பேரை பாங்காக் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பூகம்பத்தால் இடிந்து விழுந்த பகுதிகளில் செயல்பட்டு வந்த அலுவலகங்களிலிருந்து 32 ஆவணக் கோப்புகளை இவர்கள் அபகரிக்க முயன்றதாகவும் இதுகுறித்து மேலும் புலன் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் பாதுகாப்புப் படையின் அடுத்த இயக்குநராக அந்நாட்டின் ஓய்வு பெற்ற கடற்படை அதிகாரி வைஸ் அட்மிரல் எலி ஷார்வித்தை அந்நாட்டு பிரதமர் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகு நியமித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பினர் கடந்த 2023ஆம் ஆண்டிலிருந்து நடத்தி வரும் தாக்குதல் குறித்த ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் புலனாய்வு தகவல்களை பெறுவது மற்றும் இஸ்ரேலிய படைகளின் தயார் நிலையில் ஒரு சில குறைபாடுகள் இருந்ததாக கண்டறியப்பட்டுள்ளதை அடுத்து அந்நாட்டு பாதுகாப்பு முகமையின் தலைமை பொறுப்பிற்கு புதிய அதிகாரி நியமிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இப்போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டி ஸ்பெயினில் இன்று தொடங்குகிறது. இன்று நடைபெறும் தகுதிச்சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன் ஸ்பெயினின் மிகுவல் டேமஸை எதிர்கொள்கிறார். இப்போட்டி பிற்பகல் மணி 1:30க்கு தொடங்குகிறது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டி பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். புனித ரமலான் பண்டிகை இன்று கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி இஸ்லாமிய பெருமக்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கரின் சமத்துவ மற்றும் ஜனநாயக கொள்கைகளை நிறைவேற்றுவதில் மத்திய அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். மத்திய தொழில் பாதுகாப்புப் படை சார்பில் வளமான இந்தியா பாதுகாப்பான இந்தியா என்ற விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி இன்று கன்னியாகுமரியில் நிறைவடைகிறது. உத்தரப்பிரதேசத்தில் 582 கீழமை நீதிமன்ற நீதிபதிகளை பணியிட மாற்றம் செய்து அலகாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
IPL cricket போட்டியில் இன்று நடைபெறும் ஆட்டத்தில் மும்பை அணி கொல்கத்தா அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.